கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி நான்கு இப்படி சொல்லுகிறது, இகழ்வோரை அவர் இகழுகிறான், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறான். பிரியமான தேவ பிள்ளைகளே, தாழ்மை என்ற ஒரு குணத்தை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். வேதத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மலை பிரசங்கத்தில் கூட ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே ஆவியிலே எளிமை உள்ளவர்களாய் தாழ்மை உள்ளவர்களாய் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதுமே நாம் நம்மை கிறிஸ்துவுக்குள் தாழ்த்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் ஆமை சாலமோனுக்கு தரிசனமாகும் பொழுது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தினால் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சாலமோனிடத்திலே சொல்லுகிறார். ஆமை இதே போல வேதத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு உவமை சொல்லும்போது கூட ஆயக்காரன் தன்னை தாழ்த்துகிறதையும் பரிசேயன் தன்னை ஆமையின் சோதன் பெருமையான வார்த்தைகளால் புகழுகிறதையும் குறிப்பிட்டு தாழ்மை உள்ளவன் அந்த இடத்துல நீதிமானாக்கப்பட்டவனாய் அந்த தேவாலயத்தை விட்டு கடந்து போகிற போகிறதை குறித்து அவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில் இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, தாழ்மையின் குணத்தை நாம் தரித்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். நிச்சயமாய் தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தருடைய கிருபை உண்டு. எப்போதுமே அவருடைய கிருபையிலே அவர் அவர்களை நடத்துகிறார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தாழ்மை உள்ளவர்களாய் இருந்து உம்முடைய கிருபையை நாங்கள் எப்பொழுதும் சுதந்தரித்துக் கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஒருபோதும் பெருமை எங்கள் வாழ்க்கையில வராதபடிக்கு கிறிஸ்துவுக்குள்ளாய் எப்பொழுதும் தாழ்மை உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க. ஆச்சரியமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் அதிசயமாய் பரிசுத்த ஆவியானவர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் பரிசுத்த ஆவியானவர் நடத்துவீராக. தடைகளை எல்லாம் மாற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.